தமிழ் திரு தன்னை பெற்ற தாய் என்று கும்பிடேடி பாப்பா அமிழ்தில் இனியதேடி பாப்பா நம் ஆண்டோர்கள் தேசமடி பாப்பா என்று எங்களுடைய பெரும்பாவளன் பாட்டன் பாரதி பாடுகிறார் பல பாக்களில் கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகள் கொண்ட தமிழ்நாடு நெஞ்சை அல்லும் சிலப்பதிகாரம் எனும் ஒரு மணி ஆரம்படைத்த தமிழ்நாடு என்று தமிழ்நாடு தமிழ்நாடு என்று இந்த நாட்டிற்கு பெயர் பெயர்வேற்கு முன்பே எங்கள் முன்னவர்கள் பாடி எழுதி பகுத்து வகுத்து சென்றிருக்கிறார் உலகில் ஒரு மூத்த இனம் உலகமெங்கும் பரவி வாழ்ந்த ஒரு தேசிய இனம் வாழ்ந்த நிலப்பரப்பிற்கு தன்னுடைய தாய்மொழியிலேயே பெயர் சூட்ட வேண்டும் என்பது அந்த என்பது இயல்பு குறிப்பாக பாகிஸ்தானில் இருந்து கிழக்கு பாகிஸ்தான் அந்த நிலப்பரப்பில் இருந்த மக்கள் பிரிந்து சென்ற போது தங்களுடைய தாய்மொழியிலேயே பெயரை வைத்துக் கொண்டார்கள் பங்களாதேஷ் என்று அதுபோல எங்களுடைய தாய்மொழியில் இந்த நாடு இருக்க வேண்டும் என்று எங்களுடைய தாத்தா ஜீவானந்தம் போன்றவர்கள் எல்லாம் வலியுறுத்தி சட்டப்பேரவையிலேயே பல முறை வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள் தமிழ் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் இந்த நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று இந்த கருத்துக்களின் வழியாக எங்களுடைய தாத்தா சங்கரலிங்கனார் அவர்கள் தமிழர் நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி எழுபத்தாறு நாட்கள் தொடர்ச்சியாக உண்ணா நோம்பிருந்து உயிரீகம் செய்தார் அதன் விளைவாக அறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை ஆட்சிக்கு வரும்போது அந்த கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு என்று பெயரிட்டார் அதற்காக தன் இன்னுயிரை ஈகம் செய்த எங்கள் முன்னவர் பெருந்தமிழர் தாத்தா சங்கரலிங்கனாரோடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று அவர் வழி வழியே வருகிற தமிழின பிள்ளைகள் நன்றி உணர்வோடு தாத்தா சங்கரலிங்கனாருக்கு மலர் வணக்கம் செலுத்தி எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை கொள்வோம் இந்த சிபிஐ விசாரணைங்கிறது நாங்கள் எப்போவுமே அதை ஏற்கிறதில்லை அது ஒரு மாநில உரிமைக்கு மாநில தன்னாட்சிக்கு எதிரானது ஒரு அவமதிப்பா நான் பாப்பேன் எங்களுடைய காவல்துறை விசாரணையில என்ன நம்ம அரசு தோல்வியை ஒத்துக்கொள்ளுதா இல்ல இந்த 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 மாநிலத்துக்கு எல்லாமே நீங்க மாநில உரிமை பேசிட்டு இப்ப சிபிஐல இருக்கிற அதிகாரிகளுக்கு ரெண்டு மூணு மூளை இருக்கு அப்படி ஒண்ணு இல்ல இப்ப இத்தனை ஆண்டுகளை சிபிஐ விசாரிச்சு நிரூபிச்ச ஒரு பெரிய இது ஏதாவது ஒரு வழக்கு நியாயத்தை பெற்று சொல்லுங்க பாப்போம் இது தமிழ்நாடு இது தமிழ்நாடு அரசுக்கிட்ட இருக்கு சிபிஐ மத்திய அரசு கிட்ட இருக்கு இந்திய ஒன்றிய அரசு இருக்கு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் அமலாக்கத்துறை வருவாய் வரி வருவாய்த்துறை இந்த வருமான வரித்துறை இந்த மாதிரி இந்த மத்திய புலனாய்வு துறை எல்லாம் அதிகாரம் கொண்ட தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் என்று நம்பிக்கொண்டிருக்கோம் அது ஆட்சியாளர்களுடைய ஐந்து விரல்களைப் போல இருக்கும் அது नीटனா நீட்டும் அடங்கல அடங்க. அதனால அதை பேசி பயன் இல்லை. சிபிஐ விசாரணையில் என்ன வந்துடும் அப்ப இத்தனை இவ்வளவு சிறந்த காவல் படைங்க காவல் அவமதிக்கிறீங்க அவமதிக்கிறீங்க. என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க நீங்க. அதுவரை சிவங்க அந்த தமிழக அரசு அதுதான் சொல்றேன். திராவிட அரசு தான் கேட்கும் அப்ப அரசு தோல்வியை ஒத்துக்கொள்ளுது எப்பவுமே ஒன்னு சொல்றேங்க இல்லங்க இது காலத்தை கடத்தி விடுவதும் அதை மறக்கடிச்சு வேற பக்கம் திருப்பி விடவும் பயன்படுமே ஒழிய நாளைல இருந்து விசாரணை தொடங்குமா சொல்லுங்க ஒரு ரெண்டு மாசத்துல விசாரணையை அறிக்கை தாக்கல் பண்ணி ஒரு முடிவுக்கு கொண்டு வருமா சிபிஐ சொல்லுங்க புலன் விசாரணை அவங்களுடைய புலன் விசாரணை நல்லா இருக்காது எங்க அண்ணன் செல்வமணி எடுத்து கேப்டன் விஜயகாந்த் நடித்த படம் புலன் விசாரணை வேணா நல்லா இருக்கும் சும்மா சொல்ல தான் அது ஒரு விசாரணை போடு ஒரு கமிஷனை போடு தனிநபர் ஒரு நீதிபதி பேரில் ஒரு ஒருத்தர் தலைமையில் ஒரு விசாரணையை போடு அப்படின்லாம் என்னென்னா டேக் டைவர்ஷன் சாலையில் போயிட்டு இருக்கும்போது டேக் டைவர்ஷன் போடுவான் இந்த பக்கம் திரும்பி போ அந்த பக்கம் திரும்பி போ திசை திருப்பி விடுறது தான் இப்போ சிபிஐ விசாரணை இருக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுன்ட்டு போயிருவீங்க இதுதான் நடக்க இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னு ஒன்றும் சொல்ல மாட்டேங்க இப்போ சிபிஐ கிட்ட இருக்கு விசாரணை அது வந்தவொன்னே பேசுவோன்னு ஒரு மாநில தன்னாட்சி போராடி மாநில உரிமைன்னு பேசிக்கிட்டு இத்தனை லட்சம் காவல்துறையை வச்சுக்கிட்டு இவ்வளவு அறிவார்ந்த ஒரு படையை வச்சுக்கிட்டு அது விசாரிக்கிறது சரியாக இருக்காது எனக்கு சிபிஐ விசாரணைன்னா நீயே எடுத்து கொடுத்துறது சாதி வாரி கணக்கெடுப்பா அது மத்திய அரசு தான் எடுக்கணும் இந்திய ஒன்றிய அரசு தான் எடுக்கணும் அப்ப இப்போ அருகில் இருக்கிற மாநிலத்தில் ஐயா எடுக்கிறாரு அது என்னது அது என்னது பள்ளிக்கூடத்துக்கு பத்து நாள் விடுமுறை விட்டு எடுறான்ற இங்க இங்கே எடுறானு அங்கே வந்து கொடுத்துறது ஆனால் வெளியில் வந்து மாநில சுயாட்சி மாநில உரிமையை காப்பாற்றுவோம் மாநில தன்னாட்சின்னு பேசுறது கேவல இது ஒரு தேசியன அவமதிப்பு ஒரு மாநில அவமதிப்பு எங்களுடைய காவல்துறை படையை அவமதிப்பு அவமதிக்கிறதாக தான் நான் பார்க்குறேன் ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கல அதுக்குள்ளதுக்கு சிபிஐ போனேன் இது ரொம்ப கொடுமையாக இருக்கும் பாருங்க இவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா அக்ஷராக்காருக்கு அவர்கள் தலைமையில் ஒரு விசாரணையை இந்த தம்பி விஜயுடைய கட்சிக்காரங்க வேணாங்கிறாங்க இவங்க இந்த சிறுநீரக திருட்டுக்கு இருக்குல்ல அதுக்கு இவங்க போட்ட நீதிமன்றம் போட்ட ஒரு அதிகாரியின் அதிகாரின் விசாரணை இருக்குல்ல அது அரசு வேணாங்குது எப்படிப்பட்ட ஆட்சி முறை நடந்துகிட்டு இருக்குன்னு நீங்கள் பாருங்கள் ஏன்னா அந்த அதிகாரி உண்மையை கொண்டாந்துட்டானா சிக்கல்னு அது நாங்கள் சொல்கிற அதிகாரியை போட்டு நியமிங்குது இவர் இந்த அதிகாரி எங்களுக்கு பயம் இவரை விசாரி சிபிஐ விசாரிங்கங்குது என்ன பயம் நேர்மையானது என்ன பயம் வேணாலும் விசாரியா வாயா அதானே நேர் மேல கலகை இதுல என்ன உங்களுக்கு பயம் இது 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 மாதிரி ஒரு கொடுமை எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு பாரு சொல்றது மட்டும் நீங்க சிறுநீரக திருட்டுன்னு சொல்லிடாதீங்க அது சிறுநீரக முறைகேடுன்னு சொல்லுங்க அதுக்கப்புறம் மதுக்குடி மது பிரியர்கள் என்று சொல்லுங்க ஒவ்வொன்றுக்கும் பேர் பாருங்க

இவங்க கொடுமையானவங்க இலவசம் வேணாம் சொல்லுவேன் விலை இல்லா மடிக்கணி நீ விலை இல்லா கிரைன்று வருவாங்க நமக்கு கொடுக்கும் போது விலை இல்ல அவங்க வாங்கும் போது விலை இல்லையா தயாரிச்சு சும்மா கொடுத்துட்டானா இவங்கள ஒழிக்கணும் அதை மட்டும் நீங்க கவனத்தில் வச்சுக்கணும் வேற ஏதாவது கேள்வி கேள்வி திருமாவளவன் அவர்களுடைய விவகாரத்துல அவர் முறைச்சாரு அதனால ரெண்டு தட்டு தட்டினாங்க அப்படின்ற அது தெரியல எங்க அண்ணன் ஒன்றும் எனக்கு கருத்து இல்லை அது ஒன்றும் கருத்து இல்லை அது எங்க அண்ணன் மறைச்சா நானே அடிக்கத்தான் செய்வேன் எங்க அண்ணனை மறைச்சா நானே அடிப்பேன் அது தவறா சரியான்னு தெரியல எனக்கு தெரியல நீங்க நினைக்கிற மாதிரி அது அந்த இடத்துல போய் நம்ம கருத்து சொல்றதுக்கு இல்லை அது குடும்ப சண்டையாக மாறிடும் வேற ஏதாவது சொல்லுங்க தூய்மை பணியாளர்கள் அதிகமாக கொண்டு வந்து அவங்க மனு கொடுக்க வந்தா கூட கைது பண்றது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தங்கச்சி நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க நீங்கள் இந்த துப்புரவு பணியாளர்களுடைய வேலையை தனியார் முதலாளிகளுக்கு கொடுத்து எங்களை ஒப்பந்த குழிகளாக மாத்துறது முடிவு எடுத்துட்டீங்க அதிகாரம் வலிமையாக இருக்கும்போது எளிய மக்கள் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது எங்களால் எதுவுமே பண்ணி சாதி பண்ண முடியாது அப்போ நாங்கள் போராட வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அந்த கோரிக்கையை ஏற்காம பத்து நாள் பதினஞ்சு நாள் வெயிலில் போடுறீங்க எங்களை பட்டியல் போடுறீங்க அது மக்களுக்கான அதிகாரம்னா மக்கள் வீதிக்கு வர வைக்காது வீதிக்கு வந்து கோ போராடுற நிலைமை வந்தா உடனே அதை கேட்டு தலையிட்டு தீர்வு காணும் இது மக்களுக்கான அதிகாரம் இல்லை முதலாளிகளுக்கான அதிகாரம்ங்கிறத திரும்ப திரும்ப அவங்க நிரூபிக்கிறாங்க நீங்க இதுலயே திருப்பி திருப்பி இதை கேள்வி எட்டு நீங்க அதை எதிர்த்து கிளர்ச்சிக்கு வரணும் அதான் இங்க இருக்கிறது ஒரு துப்புரவு பணியாளரை கூட தன்னக துவச்சிக்க முடியல இப்போ என்ன இப்போ காவல்துறையை கொடுக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா ராணுவத்தை கொடுத்துருச்சு நூறு விழுக்காடு அன்னிய முதலீடு வந்துருச்சு காவல்துறையை கொடுக்காதுன்னு நினைக்கிறீங்களா அவங்க தான் நல்லா பொங்கலை பராமரிச்சுக்குவாங்க நீங்கள் போங்க இன்னும் பத்து வருஷம் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கதையை முடிச்சு விட்ருவாங்க எல்லாம் போயிடுச்சு கல்வி ஆசிரியர்கள் முதலாளிகள் தனியார் முதலாளிகளினுடைய பணியாளராக மாறிட்டாங்க மருத்துவர்கள் தனியார் முதலாளிகளினுடைய பணியாளர்களாக மாறிட்டாங்க அப்படிங்கும்போது ஒரு முதலாளி இதுக்குள்ளே வரும்போது அவனுக்கு லாப தேவைதான் இருக்கும் மக்கள் சேவை இருக்காது இந்த யதார்த்த உண்மையை என் அன்பு சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும் அப்புறம் கொடுத்துட்டு அவன் நல்லா வேலை செய்யல அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு பேசுறது தப்பு இப்போ பொறியாள பணியாளர்களை கூட நம்ம வச்சுக்கிட்டு துப்புரவு செய்ய முடியல நாடு நம்ம கேட்போம் ஆந்திராவில் இருக்கிற ஒரு முதலாளி ஸ்வீடன் இருக்கிற முதலாளி இந்த மாதிரி முதலாளிகள் வந்து இங்க குப்பையில் இருந்த தொழிலாளர்களை காங்கிரஸ் ஒப்பந்தத்துக்கு எடுக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டை சுத்தமா வச்சுக்கணுங்கிறது அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கான்னு சரி அவங்க கையிலிருந்து காசு கொடுப்பாங்களா இல்ல நம்ம கொடுக்கற பணத்துல ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரெண்டாயிரத்தி எழுநூறு ஒரு மாசத்துக்கு இருநூத்தி எழுபது கோடி இவங்க ஒதுக்குறாங்க ஒரு கிலோ குப்பை அல்றதுக்கு தம்பி பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா கட்டணம் போடுறாங்க ஒரு கிலோ மாநகராட்சி கழிவறை கழுவுறதுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணம்னு போடுறாங்க முன்னூத்தி ரூபாய் கழுவுறோம்னு போட்டு பணத்தை எடுக்கிறாங்க அப்ப அது அது அந்த வசூல் வந்து தனியார்ட்ட போனாதான் அதை எடுக்க முடியும் அப்ப அரசு கிட்ட இருந்தா அதை செய்ய முடியாது அதனால இந்த அந்த கொடுமையான ஆட்சி முறையை நீங்கள் ஒழிக்காமல் இதை நம்ம பேசி எந்த பயனும் கிடைக்க இல்ல ஒரு துறையில் இருக்கிற துப்புரவு பணியாளர்கள் துறையில் இருக்கிறத நீங்கள் பேசுகிறீங்க பகுதி நேர் ஆசிரியர் பிரச்சனை இப்போ அவன் என்ன சொல்கிறான் அது பணி நிரந்தரம் பெற்றவங்களுக்கு இருபதாயிரம் போனஸ் கொடுக்குறீங்க நீங்கள் தீவாளி ஊக்கத்தோ கொடுக்குறீங்க எங்களுக்கு ஒன்றும் இல்லை நாங்கள் அந்த பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரத்தை வச்சுட்டு எப்படி வாழ்றதுன்ற பாது எல்லா துறைகளிலையும் பிரச்சனை எல்லா இடங்களிலையும் பிரச்சனை

அதை இப்ப இவங்க செய்ய இப்ப இவங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூட தங்கச்சி இப்படி நியாயமா பார்ப்போம் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தது கள்ளக்குறிச்சியிலங்கிறது கொழுப்படுத்து போய் குடிச்சு செத்தது அது குடிச்சு செத்தது தம்பி விஜய் அவர்களை பார்க்க போனது ஒரு நடிகரை பார்க்க போய் செத்தது இது ஒரு நாட்டுக்கு ஒரு சேவையோ ரொம்ப அவசியமோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சுதந்திர தினத்துக்கு விடுதலை நாளை போற்றுவதற்கு எல்லாரும் கூடாங்க அது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது ஒரு பெரிய இந்த மாதிரி தியாகியை போற போற்ற போனாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது ஒரு நடிகரை பார்க்க போய் அது சிக்கி செத்தாங்க அதுவும் தேவையில்லை ஆனால் தூத்துக்குடி துப்பாக்கியோட அப்படி கிடையாது அந்த மரணம் பதினஞ்சு பேர் செத்தாங்க பதிமூணு பேர் அதுக்கப்புறம் ரெண்டு நாள் வீட்டில் தேடி போய் சுட்டது பதினஞ்சு பேர் இன்னைக்கு அந்த மரணம் அப்படி கிடையாது மக்களின் கிளர்ச்சி மக்களின் புரட்சி அங்கே சிலையற்றதுனால என்னுடைய காற்று நஞ்சாகுது என்னுடைய நில நஞ்சாயி நீர் விசமாயி மஞ்சள் தன்மையோடு வருது நான் வாழ முடியலை அதை நிறுத்துன்னு சொல்றது வந்து மக்களின் கிளர்ச்சி அங்கே ஒரு தலைவன் இல்லை ஒரு கொடி இல்லை மக்களே ஒருங்கிணைந்து போராடிய போராட்டம் எப்போதாவது வரலாற்றில் வரும் அதை ஏன் துப்பாக்கி சுட்டு படுகொலை விபத்து அது அரசு செய்து அதுக்கு யார் ஏதாவது பேசினாங்களா அந்த வீடுகளுக்கு ஏதாவது ஊக்கத்தொகை கொடுக்கப்பட்டிருக்கா அந்த வீடுகளில் இறந்தவர்களுக்கு அரசு வேலை கொடுப்பேன் அது கொடுப்பேன் இது கொடுப்பேன் சொன்னதுண்டா இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸ் உண்மை கண்டறி உங்களுக்கு ஓடி வந்ததுண்டா அப்ப அந்த சாவை வச்சு அந்த உயிரற்ற உடல்களை வச்சு அந்த ரத்தம் கண்ணீரை வச்சு இந்த திமுக என்ன பேச்சு அதைத்தான் இன்னைக்கு இது பேச்சு இதுல இருந்து நீங்க என்ன தெரியணும் இவங்களை மொத்தமாவே இந்த துப்புர பணியாள இன்னைக்கு போராட்ட இவனை வச்சு கையில கையில் ஒரு இதை அந்த தொடப்ப கட்டையை வச்சு தொடச்சு தள்ளு அதை தவிர வழி கிடையாது இவன் மாறி மாறி பேசுவாங்க இங்க இருக்கும்போது திடீர்னு புனிதம் ஆயிடுவான் எதிர்கட்சியா இருக்கும்போது புனிதன் ஆயிடுவான் இப்ப ஆளுங்கட்சியா இருக்கும்போது மறுபடியும் என்ன பண்ணுவான் அதே இது அவர்கள் செய்யவில்லையா அவர்கள் ஆட்சியில் நடக்கணும் அண்ணா பல்கலைக்கழகம் சொல்லுங்க பொள்ளாச்சி பாலியல் இந்த இந்த விஜயுடைய கட்சி சாக சொல்லுங்க நீங்க தூத்துக்குடி இதுதான் நடக்கும் இப்ப நானே கேட்கிறேன் இவ்வளவு வேகமா வர்ற பிஜேபி இந்த காங்கிரஸ் இந்த சிபிஐ விசாரணை அந்த நீதிமன்றம் தூத்துக்குடிக்கு மட்டும் ஒரு கேள்விதானே மனு கொடுக்க வந்த மக்களை சுட சொல்லி உத்தரவட்டமே எவன்டா நல்ல ஆன்மகன் நான் தானே அன்றைக்கு தலைமை பதவியில் இருந்த முதலமைச்சர் தொலைக்காட்சியில பார்த்தான்னு தெரிஞ்சுகிட்டேங்கிற அப்ப வேற எவன் சொன்ன ஒரு போராட்ட வழிமுறையை கட்டுப்படுத்தவங்க எல்லாருக்கும் தெரியும் தண்ணீரை பீச்சி அடிப்பாங்க தடியடி நடித்தி களைப்பாங்க தண்ணீர் புகை குண்டுகளை வீசி கலைப்பாங்க மீறினா இடுப்புக்கு கீழே சுடுவாங்க ஆனா கழுத்துல குறிப்பாத்து சுடுற உத்தரவை கொடுத்தவன் யானை நெஞ்சில குறிவாத்து சுட சொன்னவன் யாரு மனு கொடுக்க வந்த மக்கள் கலவரம் தான் செய்வான்னு முன்கூட்டியே அப்படி கணிச்சான் இதுக்கெல்லாம் பதில் இருக்கணும்ல யாரு சொல்லுவா யாரு சொல்லுவா சரி அதுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன நடவடிக்கை என்ன தெரியுமா துப்பாக்கியூர்ல ஈடுபட்ட அத்தனை அதிகாரிகளுக்கும் பதவி உயர்வும் பணியிட மாற்றமும் செஞ்சதுதான் கொடநாட்டுல அஞ்சு பேர் செத்துருக்கான் அவன் யாரு ஆப்பிரிக்கால இருந்து வந்தானா எவனா இருந்தால் தானே உயிர்தானே யார் கொண்டான் ஒரு முன்னாள் முதலமைச்சர் வீட்டுல கொலை நடந்திருக்க எதுக்காக கொண்டிருக்கான் ஏன் ஒருத்தருமே பேச மாட்டேங்கிறீங்க அந்த சாவு சைத்து குடிக்கிற ஆந்திர அவர் சந்திரபாபு நாயுடு சுட்டு வெட்ட வந்தோம்னு திருட்டு பட்டம் கட்டி கொண்டாரு நிவாரணம் குடுத்தீங்களா இல்ல கண்டிச்சியலா உண்மை கண்டாரு உண்மையில மரக்கட்டை தான் வெட்ட வந்தானா ஏதாவது விசாரிச்சல அது அதிகாரங்களின் பிழை அது அதிகாரங்களின் தவறு இப்பவே இந்த விஜய் தம்பி விஜயுடைய கட்சி கூட்டத்தில் நெரிசல்ல செத்தது தேர்தலுக்கு ஒரு வருடம் இருக்குது நான் பேசியிருக்க மாட்டான் இதான் சத்தியம் நாலு மாசத்துல தேர்தல் வர போது அத பிடிச்சுக்கிட்டாங்க இப்போ என்ன பண்றது எதையாவது பண்ணி விஜய் இந்த ஏடிஎம் கே பாஜக கூட்டணிக்கு கொண்டு வந்துடணும்னு வருது அவரை உள்ள போக விடக்கூடாதுன்னு ஒரு கட்சிய வேற இதான அரசியல் இப்ப ஓடிட்டு இருக்கு பத்து நாள அதனால அதை விட்டுருவோம் we